அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இது மஆலிமு சுன்னத்தின் நபவியா 14 ஹதீஸ் கிதாபுகள்லேருந்து கோர்வை செஞ்சுருக்கிறாங்க, தொகுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு திர்மிதியில் இடம்பெற்றிருக்குது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கரஅ ஹர்ஃபம் மின் கிதாபில்லா ஃபலஹு பிஹி ஹஸனா வல் ஹஸனது பி அஷ்ரி அம்சாலிஹா லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஓர் எழுத்தை ஓதுகின்றாரோ அவருக்கு ஒரு நன்மை ஹசனா, ஒரு ஹசனா உண்டு. ஒரு ஹசனாங்கிறது பி அஷ்ரி அம்சாலிகா, அதை போன்று 10 மடங்கு உள்ளது. லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், இந்த அலிஃப் லாம் மீங்கிறது ஒரு ஹர்ஃபு கிடையாது, ஒரு எழுத்து கிடையாது. மாறாக அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஓர் எழுத்து. ஆக மூன்றும் மூன்று எழுத்து. அப்போ எத்தனை நன்மை?
30
30 நன்மை கிடைச்சிரும். எப்போ அலீஃப் லாம் மீம்னு ஓதுனாவே 30 நன்மை கிடைச்சிரும். அடுத்து தொடர்ந்து ஓதிட்டு வரோம். தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இப்படி தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது என்ன அவ்வளவு நன்மைகள் நமக்கு இருக்குது. அதனால் ஓதக்கூடிய நாம் சடைவடையக்கூடாது, தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு இத்தனை பக்கம் நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கிட்டு அதன்படி நம்ம தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரணும். ஒரு நாளைக்கு 10 பக்கம்னு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, 10 பக்கம் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரணும். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதுவேன் அப்படின்னு சொல்லி பெரியவங்க முடிவெடுக்கிறாங்க. உங்கள் தந்தை தாய் அவங்க முடிவெடுக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதுவேன்னு சொல்லி. அவங்க தொடர்ந்து அப்படியே அதை பழக்கமாக கொண்டு வரணும், வழக்கமாக ஓதிக்கிட்டே வரணும். இப்படி செய்கின்ற போது அவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ நம்முடைய மௌத்துக்கு முன்னால் நம்ம அதிகமான நன்மைகள் சேர்த்து வைப்பதற்கு இது நமக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, Quran ஐ ஓதுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் அதனுடைய அர்த்தத்தை விளங்கணும். அர்த்தத்தை விளங்கி பொருள் உணர்ந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்துவீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
Quran ஐ தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருப்பீங்களா?
Quran ஐ தொடர்ந்து
தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும், மனப்பாடம் பண்ணணும், மற்றவங்களுக்கும் அந்த Quran ஐ கற்றுக் கொடுக்கணும். இந்த நன்மைக்குரிய செயலை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம அனைவரும் செய்வோம். இந்த பயனுள்ள செய்தி உங்களுடைய நண்பர்கள் உறவினர் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்ஃபிரத்துஹு.